ஆக யார் யார் இந்த சங்கத்து பொருளுதவி செய்கிறார்களோ, யார் யார் தொண்டு செய்கிறார்களோ அவர் நீடு வாழ வாழ்த்துகிறேன். இது வெறும் வார்த்தை இல்லை, இதை நீடு வாழ வாழ்த்துகிறேன். ஆகவே இந்த சங்கம் வளர்ச்சி அடைய வேண்டும். இந்த சங்கம் வளர வளர நாட்டுக்கு நன்மை தான். இந்த சங்கம் வளர வளர நாட்டுக்கு நன்மை. ஏன்னா அவ்வளோ ஆற்றல் தான். இதான் உண்மையான சங்கம். ஆறுமுக பெருமான் முருகப்பெருமான் நடத்தப்படுகிற சங்கமாகும். அகத்தீசன் நடத்துகிற சங்கம், ராமலிங்க சாமிகள் நடத்துகிற சங்கம், மகான் பூச்சட்ட மகர்ஷி நடத்துகிற சங்கம், முதுபெரும் ஞானிகள் நடத்துகிற சங்கம் இந்த சங்கம். ஆகவே இந்த சங்கம் வளர வேண்டும், வளர வேண்டும், வளர்ந்து கொண்டே இருக்கும், வளரும் வளரும் வளர்ந்து கொண்டே இருக்கும். யார் தடுக்க முடியாது இதை. என் மனிதர்கள் நடத்தவில்லை இது. ஆசான் முருகப்பெருமான் நடத்துகிறான் சங்கத்தை. இப்போ உண்மையை சொல்கிறேன் கேட்டு, எப்பவும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன். முருகப்பெருமான் நடத்துகிற சங்கம் அவன்தான் வருங்காலத்தில் உலகத்தை நடத்தப் போகிறான். எதிர்பாருங்கள். அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா முருகப்பெருமான் வர்றான், முருகப்பெருமான் அவ்வளோ பெரிய ஆற்றல் புரிஞ்சவன். ஒரு நொடி பொழுது அண்டமெல்லாம் ஆற்றல் படைத்து ஒரு நொடி பொழுதில் ஆணை பெண்ணாக்குவான், பெண்ணை ஆணாக்குவான். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் வரான்னு சொல்லியே நான் அவன் தகுதி இருக்கான்னு கேட்டான். இருக்கியா? இந்த சங்கத்து தகுதி இருக்குன்னு. என்ன காரணம்? பொருள் வந்தால் அந்த காரணம் சிறு இருப்பு வச்சுக்க மாட்டோம். அதை நாலு ஏட்டை முக்கணும். சிவன் சுத்தலை எங்களுக்கு தெரியுமில்ல, அவர் எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் சரி, அது அப்படி ஏழைக்கு சேர்க்கின்ற சங்கம். உதா உண்மை சங்கம் அது. பொய் பேச மாட்டோம் நாங்கள்லாம். நீ கோடு கோடையாக கொடுத்தாலும் சரி, மலையளவே தங்கம் கொடுத்தாலும் சரி, ஒரு பொய் சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த நான் தங்க ஆசானையோட ஆசி பெற்றிருக்கோம். பொய் சொல்லாத சங்கம், பொருள் இல்லாத சங்கம், ஜாதி துவேஷம் இல்லாத சங்கம், நன்றி உள்ள சங்கம். இந்த சங்கம் நன்றி உள்ள சங்கம். அப்படியே மனசு வச்சுருப்போம். அஞ்சு விஷயம் ஒருத்தர் நான் உதவி செஞ்சால் மனசு வச்சுப்போம். யார் யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் இருக்க அவருடைய திருவடியை வணங்குறவன், அவர் வீடு வந்து வாழ்த்துறேன். ஆக இந்த சங்கத்து பொருள் செய்யவோ தொண்டு செய்யவோ அவர்கள் கொடுத்து வச்சிருக்க வேணும். ஏன்னா நம்ம செய்கிறத இப்போ நாம் செய்கிற தொண்டு முருகப்பெருமானுக்கு செய்கிற தொண்டாகும், ஆசான் ராமலிங்க சாமிக்கு செய்கிற தொண்டாகும், ஆசான் திருமலை தேவனுக்கு செய்கிற தொண்டாகும், ஆசான் புஜ நமக்கு செய்கிற தொண்டாகும். அப்பேற்பட்ட ஆசானுக்கு நம்ம தொண்டு செய்கிறோம். இப்போ நம்ம செஞ்சிட்டு இருக்கோம், தொண்டை செஞ்சிட்டு இருக்கோம்.